இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 13-10-2025 புரட்டாசி 27 அக்டோபர் திங்கட்கிழமை. இன்று சப்தமி, திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15லிருந்து 7:15 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15லிருந்து 10:15 வரை, மாலை 7:30லிருந்து 8:30 வரை. ராவுகாலம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30லிருந்து 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பாராட்டு, ரிஷபம் வெற்றி, மிதுனம் நலம், கடகம் பரிசு, சிம்மம் சந்தோஷம், கன்னி கீர்த்தி, துலாம் உதவி, விருச்சிகம் போட்டி, தனுசு ஆர்வம், மகரம் பக்தி, கும்பம் நன்மை, மீனம் மேன்மை. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.